Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்கள் மேலுள்ள அபிஷேகம் சகலத்தையும் செய்து முடிக்கும். ஆதார வசனம் நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 17வது வசனம். தீமையை விட்டு விலகுவதே செம்மையானவர்களுக்கு சமனான பாதை. தன் நடையை கவனித்து இருக்கிறவன் தன் ஆத்துமாவை காக்கிறான். நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 23வது வசனம். எல்லா காவலோடு உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். ஹல்லேலூயா. தேவ நீதியை பெற்ற நீதிமான்களை ஒரு சிறு ஜெபம் செய்வோம். தகப்பனே, இதோ தினமும் தொடர்ந்து எங்களோடு தந்து இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருப்பவர்களுக்கு ஆண்டவரே, நன்மை தீமை இன்னதென்று கற்றுக் கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. அவர்கள் நன்மையை பிடித்து கொண்டு செம்மையாக உம்மை போல செயல்பட இன்று அவர்கள் கண்கள் திறக்கப்படுவதாக, பெலன் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். நம்முடைய இருதயத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும், அது ஒருபோதும் வற்றி போவதில்லை என்கிறது வேதம். நாம் இயேசுவின் நாமத்தினாலும் ஆவியினாலும் கழுவப்பட்டவர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள், நீதிமான்கள் ஆக்கப்பட்டவர்கள். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 11வது வசனம். இதில் நமக்கு தெளிவும் நம்மை பற்றிய மேன்மையும் அறிந்திருத்தல் அவசியம். எப்படி கர்த்தரை பற்றிய அறிவு நமக்கு தேவையோ அதுபோல நம்மை பற்றி நாம் அறிந்திருக்க வேண்டும் அவசியம். நம்மை பற்றி நாம் அறியாவிட்டால், நாம் எழும்பி நிற்காவிட்டால் சாத்தான் குட்டி அப்படியே நம்மளை அவிழ்த்து விடுவான். ஹல்லேலூயா. இதில் நமக்கு ஜாக்கிரதை வேண்டும். இதை காத்துக்கொள்ள பிரயாசம், அப்பொழுதுதான் நாம் இதை காத்துக்கொள்ள பிரயாசம் எடுப்போம். நம்மிடம் என்ன பொக்கிஷம் இருக்கிறது என்பதை அறிந்தால்தான் இதை காத்துக்கொள்ள பிரயாசம் எடுப்போம். நாம் ஒன்றுமே இல்லை, பூச்சி புழு, நான் கழுதை, ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி காத்துக்கிறதுக்கு அங்கே என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. ஆவியான துணை கொண்டு நமது ஸ்டேட்டஸ், ஆவிக்குரிய ஸ்டேட்டஸை காத்துக்கொள்வது நமது பொறுப்பு, கடமை. ஒரு வெண் வஸ்திரம், ஒயிட் ட்ரெஸ்ஸு, உடுப்பு போட்டு வைத்துக் கொள்வோம். நாம் எப்படி பார்த்து பார்த்து உட்காருவோம்? கரைவெட்டு விடக்கூடாது என்று. அழுக்கான பகுதி என்றால் அமராமல் நின்று கொண்டே பேசுவோம். சாதாரண இந்த வஸ்திரத்துக்கே இத்தனை மேன்மை கரிசனம் என்றால் யுக யுகமாய் நம்மை பிதாவிடத்தில் நிறுத்தி வைக்கும் அந்த நீதியின் சால்வை, ரட்சிப்பின் வஸ்திரத்தை எப்படி காத்துக்கொள்ள வேண்டும்? யோசித்து பாருங்கள். இந்த வஸ்திரங்களை கண்ணுக்கு புலப்படாததனால் தான் நாம் அஜாக்கிரதையாக இருக்கிறோம். சரி, இவற்றை காத்து கொண்டதினால் பயன் என்ன, லாபம் என்ன? மனித மனம் இதையே தான் யோசிக்கும். எல்லாவற்றுக்கும் ஒரு லாபத்தை எதிர்பார்க்கும், நல்லதுதான். நாம் இவற்றை கரைபடாமல் காத்து கொள்ளும்போது நாம் பெற்ற அபிஷேகம் நம்மிடத்திலிருந்து செயல்பட ஆரம்பிக்கும். நீங்கள் பெற்ற அபிஷேகம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும், அதனுடைய ஞானத்தை போதிக்கும். ஆவியானவர் உங்களோடு பேசுவார். இப்படி செய், இப்படி செய்யாதே, இதோ நீ காணாமல் போய்விட்டு சொன்னது அந்த இடத்தில் இருக்கிறது என்று அவர்கள் சொல்லுவது தெளிவாக புரியும். இதுதாங்க ஜீவ ஊற்று.
நாம் கர்த்தரின் வாய் போல இருப்போம். கர்த்தர் ஒன்றை சொன்னால், கட்டளையிட்டால் அப்படியே நடக்கும். நாமும் கர்த்தரின் வாக்கை, பிரமாணத்தை, கட்டளை எடுத்து பேசும்போது, கட்டளை இடும்போது அப்படியே நடக்குங்க. எப்படி உங்களுக்கு தெரியும் கேட்குறீங்களா? எரேமியா 15ஆம் அதிகாரம் 18, 19 வசனத்தை படியுங்கள். இதெல்லாம் நோட் பென் வைத்துக்கொண்டு செய்து முடிந்தது படியுங்கள். நமக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் புரியும். நாம் அவரது முகத்திற்கு முன்பாக நிற்போம். சும்மா நிற்பது அல்லங்க, சகல வல்லமையும் அதிகாரத்தை பெற்றவர்களாக அவரது சமூகத்திலிருந்து உத்தரவு பெற்றவர்களாக நிற்போம். பின் புறப்படுவோம். தேவனுக்காக கிரியை செய்வோம், ஊழியம் செய்வோம். நாம் அவரது வாயாக இருப்போம். அதைத்தான் அவர் விரும்புகிறார். நாம் கிறிஸ்துவுடைய சரீரத்தில் ஒவ்வொரு அங்கம், ஒவ்வொரு வாயாக இருக்கிறார்கள், கரங்களாக இருக்கிறார்கள், கால்களாக இருக்கிறார்கள், சிந்தையாக இருக்கிறார்கள். அப்படியே நடக்குமுங்க. இயேசு 12 சீஷர்களை அழைத்து அவர்கள் தம்மோடு இருக்கவும் பிரசங்கம் பண்ணும்படியாக தாம் அவர்களை அனுப்பவும் வியாதிகளை குணமாக்கி பிசாசுகளை துரத்தும்படி அவர்களை அதிகாரம் உடையவர்களாக இருக்கவும் அவர்களை ஏற்படுத்தினார். அதிகாரம் கொடுத்தார், வல்லமையை கொடுத்தார், பலப்படுத்தினார், அனுப்பினார். அப்படித்தாங்க நம்மை தினந்தோறும் செய்கிற காலை தோறும் புத்தம்புது கிருபை. எதுக்காக இந்த கிருபை? அன்று இருக்கக்கூடிய சேலஞ்சுகளை சந்திப்பதற்காக, அன்று கர்த்தர் சொன்னக்கூடிய காரியங்களை செய்து முடிப்பதற்காக, அன்று குடும்பத்தில் சமாதானமாக இருப்பதற்காக, சம்பாதிப்பதற்காக, எல்லாவற்றுக்கும் தான் காலையில் புத்தம்புது கிருபை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படித்தான், இதற்குத்தான் ரட்சிக்கப்பட்ட நாம் யாவரும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறோம். இதுதான் கர்த்தரின் நோக்கம். இதுதான் நம் மேல் விழுந்த கடமை, பொறுப்பு. இதற்குத்தான் நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி என்றால் உலக வாழ்வு இல்லைங்களா? இது கூடவே வரும் கேள்வி. சந்தேகம் வேண்டாம், நிச்சயம் உண்டு. வேலைக்காரன் தன் கூலிக்கு பாத்திரன். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் அவனை கனப்படுத்துவார் என்கிறார் இயேசு. ஊழியம் என்று சொன்னாலே மைக்கு பிடித்து பேசுவது என்று நினைக்காதீர்கள். கர்த்தர் என்ன செய்ய சொல்லுகிறாரோ அத்தனை ஊழியம்தான். அவருக்காக செய்வது எல்லாம் ஊழியம்தான். குடும்பத்தை நன்றாக நடத்துங்கள், அது ஊழியம். பொறுப்பாக இருங்கள், கொடுத்த வேலையில் அது ஊழியம். உங்களுக்கு உணர்த்தப்பட்ட காரியங்கள் நேர்மையாக நடங்கள், அது ஊழியம். இதைத்தான் இயேசு, நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கு, உங்கள் கனிகள் நிலைத்திருக்கும்படிக்கு நான் உங்களை ஏற்படுத்தினேன் என்றார். யோவான் 15:16. இதுதான், இது மட்டும்தான் நாம் ரட்சிக்கப்பட்டது நோக்கம். யோவான் 14:12 நம்முடைய அந்தஸ்தை சொல்லுகிறார் பாருங்கள். என்னை விசுவாசிக்கிறவன், இயேசுவை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற காரியங்களை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளை செய்வான். ஹல்லேலூயா. நாம் நினைக்கிறோம் அல்லவா, என் பிள்ளை என்னை போல வாழ, எனக்கு மீறி வாழ வேண்டும். ஒரு டாக்டராக இருந்தால் என்னை காட்டிலும் அவன் உயர்ந்த காரியங்களை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள் அல்லவா? அப்படித்தான் நம் தகப்பனும் எவ்வளவு உறுதியாக சொல்கிறார் பாருங்கள். இதை முன்னால் வைத்து தற்போது நமக்கு இருக்க நிலைமையை வைத்து ஒப்பிட்டு பாருங்கள். எவ்வளோ பெரிய அந்தஸ்து அதிகாரம் நாம் பெற்றவர்கள் நாம் யாவரும் தான்.
ஆனால் இன்றைய நிலை என்ன யோசித்து பாருங்கள். இதை நாம் புரியவில்லை, இதை நாம் காத்து கொள்ளவில்லை, நமக்கு ஒரு தெளிவில்லை. அதனால் என்ன செய்கிற, யாராவது நமக்கு ஜெபிக்க மாட்டாங்களா, ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை சொல்ல மாட்டார்களா என்ற நிலையில் பரிதாபமாக இருக்கிறோம். ஏன் இப்படி ஆயிற்று? நாம் நீதிமான்கள், செம்மையானவர்கள். இதை உணர்ந்து செயல்பட்டு விடாதபடிக்கு, நமது ஆற்றலை அறிந்து கொள்ள முடியாதபடிக்கு, செயல்பட்டு விடாதபடிக்கு சாத்தான் நம்மை திசை திருப்பி விட்டான். நீ தான் போகிறதே இல்லை சர்ச்சுக்கு, வேத ஒழுங்காக வசிக்க, நீ எப்படி நீதிமானாக இருப்பார்? அவன் கேட்குறான், நம்ம ஆமான்றோம். நாமாகவே திரும்பி விட்டது போல் நம்மையும் வைத்து விட்டான். ஆம், நாம் தீமை செய்ய மாட்டோம், நிச்சயமாக தீமை செய்ய மாட்டோம். அது அவனுக்கு தெரியும். நண்பர்கள், உறவுகள், குடும்பத்தார் தீமையில் வெளியே நடந்தால் என்ன செய்வது? விழுங்கவும் முடியவில்லை, துப்பவும் முடியவில்லை என்று பேசிக்கொண்டு நிற்போம். நாம் உடனே விலகிவிட வேண்டும், விலகிவிட வேண்டும். நம் சிந்தையில் யாரையும் சுமந்து கொண்டிருக்க கூடாது. என்னை இப்படி பேசிட்டாங்க, என்னை இப்படி நடத்திட்டாங்க, என்னை ஏமாத்திட்டாங்க, இதையே சுமந்து கொண்டு இருந்தீர்களானால் நீங்கள் ஆவியானவர் பேசுவது எப்படி கேட்கும் உங்களுக்கு? நீ செம்மையின் வழியை விட்டு விலகிவிட்டீர்கள் தானே அர்த்தம். யாரையும் சுமக்காதீர்கள். இருதயத்திலிருந்து தான் எல்லா கெட்டதும் புறப்படுகிறது என்று மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்று இயேசு சொல்கிறார். எதையும் இருதயத்திற்குள் போகாதபடி உங்களுடைய வாசல்களை காத்துக்கொள்ளுங்கள். கண்ணு, காது, வாய், இந்த ஐம்புலங்கள் வெளியே அதுதான் இழுத்து கொண்டு வரும். அவற்றை எல்லாம் வெளியிலேயே நல்லது கெட்டது பார்த்து கெட்டதெல்லாம் தூக்கி எறிந்து விடுங்கள். உங்கள் சிந்தை, உங்கள் இருதயமானது பொக்கிஷம். அது ஆண்டவருடைய பொக்கிஷம். ஆண்டவருடைய வார்த்தை இருக்க வேண்டிய இடம், அது நீதிமானுடைய வாக்கியங்கள் இருக்க வேண்டிய இடம். அதில் ஒன்றே கண்ட குப்பையை சேர்க்காதீர்கள், வெளியிலேயே கொட்டிவிட வேண்டும். இதை நாம் தான் செய்ய வேண்டும், யாரோ செய்ய மாட்டார்கள். இது நமது பொறுப்பு. நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார் நன்மை தீமை என்று கற்றுக் கொடுத்திருக்கிறார். எப்படி நன்மையான வழி நடக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதுக்கு பலன் கொடுக்கிறார், கிருபை கொடுக்கிறார். இத்தனை பெற்றுக்கொண்டு எனக்கு தெரியாது என்று நீங்கள் சொல்ல வாய்ப்பே இல்லை. ஹல்லேலூயா. மீகா 6:8 படியுங்கள். காத்து கொண்டவர்கள் ஏராளம் பேருங்க. அன்றிலிருந்து அப்போஸ்தலர் காலத்திலிருந்து பேதுரு, பவுல், பிலிப்பு, பர்னபா இவங்களுடைய காலத்திலிருந்து இன்று வரை இந்த செம்மையானவர்கள் மூலமாக பெரிய காரியங்களை கர்த்தர் செய்துதான் வருகிறார். உலகத்தில் நடந்து கொண்டுதான் வருகிறது. நாம் தான் ஏமாந்தது போல் நிற்கிறோம். நீங்களும் நானும் இந்த கூட்டத்தில் இருக்க வேண்டும். நான் பேசவில்லை, நான் ஒன்று செய்யவில்லை, அங்கே இருந்தேன், சும்மா தான் இருந்தேன், நின்றுக்கிட்டு தான் இருந்தேன், பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன் சொல்லாதீர்கள். நிற்கக்கூடாது. நின்றால் அந்த பொல்லாத கூட்டத்தை நீங்கள் எதுவுமே செய்யாமல் நின்றாலும் நீர் அதற்கு சம்மதித்தது போலதான் ஆகிவிடும். அப்போஸ்தலர் 6:7 அதிகாரத்தை படியுங்கள். பவுல் கொலை செய்யவில்லை, ஆனால் கொலை செய்யனுடைய வஸ்திரத்தை வைத்துக் கொண்டிருந்தான். அதனுடைய விளைவு அப்போஸ்தலர் 22 வருகிறது, இவன் கொலைகாரன் என்று.
நிற்காதீர்கள். முற்றிலுமாக விலகிக் கொள்ளுங்கள். உங்களது பேச்சு, சிந்தனை, செயல் இதை நீங்களே சீர்தூக்கி பார்க்க வேண்டும். வேறு ஒருவருத்தரும் கை நீட்டி நம்மளை பேசக்கூடாது, சொல்லக்கூடாது, அது அசிங்கம். நம்மை நாமே சீர்தூக்கி பார்க்க வேண்டும். உங்கள் பிஸ்னஸ் மேலேயே கண்ணாயிருங்கள், குடும்பத்தின் மீது கண்ணாயிருங்கள். புலம்பல் 3:40 வாசியுங்கள். 1 தெசலோனிக்கேயருக்கு 5ஆம் அதிகாரம் 21, 22 வசனங்கள் தயவு செய்து வாசியுங்கள். முற்றிலுமாக திரும்பிக் கொள்ளுங்கள். முடியும் உங்களால் திரும்பிக் கொள்ளுங்கள். உங்களை நீங்களே குற்றப்படுத்திக் கொண்டு இருக்காதீர்கள். இந்த வார்த்தை நான் ஒவ்வொரு செய்தியிலும் சொல்லிக் கொண்டு வருகிறேன். ஏனென்றால் பிசாசு நம்மளை அப்படித்தான் வைத்திருக்கிறார். நீ லாயக்கில்லை, நீ ஒன்றுமில்லை, நீ பக்தி இல்லை, உனக்கு அது இல்லை, உனக்கு இது இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். இல்லை மக்களே, உங்களுக்கு எல்லாம் உண்டு. நீங்கள் பெற்ற அபிஷேகம் உண்டு. அதை கற்றுக் கொடுக்கும் உங்களுக்கு. கர்த்தருடைய வாய் போல இருப்பீர்கள். நீங்கள் சொன்னால் நடக்கும். நீங்கள் ஜெபித்தால் பதில் நிச்சயம் வரும். நிதானத்திற்கு வந்து விடுவீர்கள். தற்புகழை நாட மாட்டீர்கள். அவன் சொல்லக்கூடிய பொய்களை எல்லாம் வெளியே நிறுத்தி விடுங்கள். கர்த்தர் மகிமைப்படுத்திய நோக்கமாக நீங்கள் கொண்டிருப்பீர்கள். கர்த்தர் ஜனங்களுக்காக உங்களை ஒளியாக வைப்பார். உங்களுடைய தேவையை அறிவார். நீங்கள் விரும்பினது சுகம், ஆரோக்கியம், மேன்மை, சமாதானம் இவைகள் யாவும் உங்களுடைய உரிமை சொத்தாகிவிடும். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் சிந்தையில், இருதயத்தில் குப்பை கூளங்களை சேர்க்காதீர்கள், வெளியேற்றி விடுங்கள். இருப்பதை வெளியேற்றி விடுங்கள், மறுபடியும் சேர்க்காதீர்கள். ஹவுஸ் ஃபுல் என்று போர்டு போட்டு விடுங்கள். உங்கள் ரட்சிப்பின் மேன்மையை உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் நல்லவர்கள், நீங்கள் செம்மையானவர்கள், நீங்கள் நீதியானவர்கள், நீங்கள் யாரோ எனக்கு தெரியாது இந்த செய்தியை கொண்டு கொண்டிருப்பவர்கள். உங்களை நீங்களே குற்றப்படுத்திக் கொள்ளக்கூடாது. அப்படி ஏதாவது தவறு செய்தால் விட்டு விடுங்கள், அவ்வளவுதான். மன்னிப்பு கொண்டு விட்டு விடுங்கள். மறுபடியும் குப்பை சேராமல் காத்து கொள்ளுங்கள். ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்தீர்கள், அவ்வளவுதான். இது செய்தால் போதும். கிறிஸ்தவ வாழ்வு ஒப்பற்ற வாழ்வுங்க, மேன்மையான வாழ்வுங்க, யாரும் பார்த்து பொறாமைப்படக்கூடிய வாழ்வுங்க. அது உங்களுடைய வாழ்வுங்க. ஜெபிக்கலாம். தகப்பனே, மனக்கண் திறந்து விட்டமைக்கு நன்றி. இனி இருளுக்குள் போக மாட்டோம், வெளிச்சத்தின் பிள்ளைகளாகவே இருப்போம். நிரப்பும் ஐயா, பயன்படுத்தும், மகிமைப்படுத்தும். மகிமைப்பட்டுக்கொள்ளும் ஐயா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.